ஐயா, உதவி பேராசிரியர் கோபியிலிருந்து எப்போதும் முப்பால் அந்த புக்கை பத்தி நம்மளுக்கு சொல்ல போறாரு. வாங்க ஐயா.
வணக்கம். பேசுறது கேக்குதாங்க?
வணக்கங்க. கேக்குதுங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்க நூல் மதிப்பீடு செய்யக்கூடிய நூல் என்ன நூல் அப்படின்னா, எப்போதும் முப்பால் அப்படிங்கிற இந்த நூல். முதல்ல திருக்குறள் அப்படிங்கிறது உலக நீதி நூலாக இன்றும் என்றும் இருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கக்கூடியது திருக்குறள். இந்த நூலை பற்றி இதுவரை 19 திருக்குறளை பற்றியான ஆய்வுகளை செய்திருக்கக்கூடியவர் பேராசிரியர் வே. அரங்கராசன் அவர்கள். அவருடைய நூலாக இருக்கக்கூடிய எப்போதும் முப்பால் அப்படிங்கின்ற நூலை தான் நான் திறனாய்வுக்காக எடுத்திருக்கேன். இப்போ இந்த நூல் உருவாக்கப்பெற்றவருடைய பின்புலம் அப்படிங்கன்னு பார்க்கும்போது, இப்போ எந்த காலத்திலும் எவ்வித மக்களுக்கும் திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு வாழ்வியல்ல ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக படிக்காதவர்கள் படித்தவர்கள் எளிதாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த எப்போதும் முப்பால் அப்படிங்கிற ஒரு நூலை ஆசிரியர் எழுதியிருக்காரு. இப்போ நூலுடைய பெயர் பொருத்தம் பார்க்கும்போது, எப்போதும் முப்பால் அப்படிங்கிற பெயர் பொருத்தத்தை பார்க்கும்போது, திருக்குறள் அப்படிங்கிறது கிமு 300ல கிபி 5ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அறவாழ்வை புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எழுதப்பட்டிருக்கக்கூடிய நூல். ஆனா இந்த காலகட்டத்திலையும் தற்போது 20ஆம் நூற்றாண்டு வரை தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கும் பொருந்துவதனால எப்போதும் அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. அதற்கடுத்தது திருக்குறள் அறம், பொருள், இன்பம் அப்படிங்கின்ற மூன்று பொருளையும் சொல்வதனால முப்பால் அப்படிங்கிறதையும் பொருத்தி எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியது, முப்பாலையும் சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால எப்போதும் முப்பால் அப்படிங்கின்ற ஒரு புதிய விதமான நூலுடைய பெயரை அமைத்திருக்கின்றார். அதற்கடுத்தது இந்த நூலினுடைய அமைப்பு முறை பார்க்கும்போது, இந்த நூல்ல திருக்குறள்ல இருக்கக்கூடிய 1330 திருக்குறள்களோடு திருக்குறளையும் எடுத்துக்கொள்ளாமல் ரெண்டே ரெண்டு நூல் திருக்குறளை மட்டும் எடுத்து அதை திருக்குறளினுடைய கருத்துக்கள் என்ன, அந்த கருத்துக்கள் மற்ற திருக்குறள் அறிஞருடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ அதற்கடுத்தது இந்த நூல்ல வந்து தகவல்கள் திரட்டி இருக்கக்கூடிய முறை அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ திருக்குறள்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன, அந்த திருக்குறளுடைய கருத்துக்கள் பிற கருத்துக்களோடு எவ்வாறு பொருந்தி இருக்கிறது அப்படிங்கிறது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, சினம் அப்படிங்கிறது மனிதனுக்கே தோன்றக்கூடிய ஒரு கடுமையான ஒரு உணர்ச்சி. இப்ப அந்த உணர்ச்சி ஏற்படும் போது மனிதன் ரத்த அழுத்தத்திற்கு உட்படுறான். அதற்கடுத்து உடல் நடுக்கம், அதற்கடுத்தது தடுமாற்றம், அட்ரினல் அண்ட் நான் அட்ரினல் சுரப்பிகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அது அதிகமாக சுரக்கிறது அப்படிங்கிற அறிவியல் ரீதியான கருத்து. இந்த அறிவியல் ரீதியான கருத்தையும் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய நூல்கள்ல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வில்லியம் டியூபர் அப்படிங்கிறவரு இந்த சினம் அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு சமமானது அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்காரு. இவருடைய நூல்ல மூலக்குரலமைப்பு, பொருள்கோள், பொருள் உரை, மறுபக்க குறள், துணை நலக்குறள்கள், கருத்துரை, மேற்கோள் பாடல், பெறப்படும் பொருள், தொகுப்பு சுருக்கம், பொன்மொழிகள், பழமொழிகள் அப்படிங்கின்ற இந்த அமைப்பு முறையில இந்த நூலானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நூல்ல வகைமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய முறைகள் பார்க்கும்போது, முதலாவதா இந்த திருக்குறளுக்கு பல்வேறு சான்றோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறது, ரெண்டாவதா இந்த திருக்குறள் சான்றோர்கள் மட்டுமல்லாமல் பிற சான்றோர்கள் இதை பற்றியான என்ன செய்திகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ரெண்டு வகைமை தொகைமை செஞ்சிருக்காரு. இந்த நூலினுடைய போக்கு பார்க்கும்போது இரண்டடி கொண்ட ஒரு செய்யுள் திருக்குறள், அதை ஆழப்பட ஆராய வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இப்ப இந்த நூல்ல பல்வேறு முறைகளை பயன்படுத்தியிருக்காரு. ஒப்பீட்டு திறனாய்வு முறை, பகுப்பு முறை, வரலாற்று திறனாய்வு முறை அப்படிங்கிற முறைகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இப்போ ஒவ்வொரு திருக்குறளுக்கும் என்ன பண்றாரு அப்படின்னா பத்தி பத்தியாக செய்திகளை சொல்லிட்டு வர்றாரு. அப்படி பத்தி பத்தியா செய்திகளை சொல்லும் போது ஒவ்வொரு பத்திக்கும் தலைப்புகள் இட்டு வருகின்றார். அப்படி சொல்லும்போது ஒவ்வொரு தலைப்புகளுக்கான பத்திகளுக்கான தலைப்புகள் பார்க்கும்போது, நாட்டு நடப்பை உண்டாக்கும் நெஞ்சு, படபடப்பை உண்டாக்கும் சினம், சினம் பற்றிய ஒரு சிற்றாராய்ச்சி அப்படிங்கின்ற புதுவிதமான தலைப்புகளை தன்னுடைய நூல்ல பயன்படுத்தியிருக்கார். இப்போ குறளுக்கு புதிய பொருளை கண்டுள்ளமை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒன்று. இப்போ திருக்குறளுக்கு இரு வகையான பொருட்களை வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று அகச்சான்று, இன்னொன்னு வந்து புறச்சான்று. அகச்சான்று அப்படின்னு பார்க்கும்போது திருக்குறளுக்கு திருக்குறள் ஆசிரியர்கள் சொல்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது. இப்போ அதே திருக்குறளுக்கு புறச்சான்றுகளாக உதாரணமா சொல்லணும் அப்படின்னா தனிப்பாடல்கள்ல அந்த குறள் பற்றியான செய்திகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மகாகவி பாரதியாருடைய பாடல்கள், புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடல்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனுடைய பாடல்கள், இப்ப சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய காதைகள்ல, நாலடியார்கள்ல, ஔவையார் பாடல்கள்ல, புதுமை பித்தனுடைய பாடல்கள்ல, பொன்மொழிகள்ல, இப்படி இந்த திருக்குறள் சார்ந்து மற்ற எந்தெந்த நூல்கள்ல எவ்வாறு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. இவருடைய ஒவ்வொரு குறளுக்கும் ஆய்வு முடிவுகள் அப்படிங்கிறது ஒரு புதுவிதமானதாக இருந்திருக்கு. பெரும்பாலும் முடிவுகள் அப்படிங்கிறது ஏதோ கருத்துக்களை முன்வைக்காம புதுவிதமா பொன்மொழிகளை வந்து முன் வச்சிருக்காரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு குறளுக்கும் இப்போ விவேகானந்தருடைய துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே உயர்வு, வால்டருடைய உழைக்காமல் இருப்பது தற்கொலைக்கு சமம், டூர்கில் பழமொழிகளாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா சினத்தோடு எழுபவன் இழப்போடு அமர்வான், அதற்கடுத்தது மலபார் பழமொழிகளாக இருக்கக்கூடிய சினத்தை வெளிக்காட்டுவது குளவி கூட்டுக்குள் கல்லெறிவதற்கு சமம் அப்படிங்கின்ற ஒவ்வொரு குறளுக்குமான முடிவுகளாக பொன் மொழிகளை வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பயன்படுத்தியிருக்கிறார். இப்ப இந்த நூல்ல அவருடைய நடைகளை ஆராயும் போது, அவருக்கான கையாண்டிருக்கக்கூடிய நடைகளை ஆராயும் போது முதல்ல நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு நடையை கையாண்டிருக்காரு. இப்ப நகைச்சுவை அப்படிங்கிறது வெறுமனவே நகைச்சுவையா இல்லாம அந்த நகைச்சுவைக்கு பின்னாடி சிந்திக்கக்கூடிய தன்மை வேண்டும் அப்படிங்கிறது கூட சிந்தனையோடு கூடிய நகைச்சுவையை கையாண்டிருக்காரு. அதற்கடுத்து அடுக்கு நடைகளை வந்து கையாண்டிருக்காரு. உதாரணமா சொல்லணும்னா, இன்று பண்பாடு பாடையேறி விட்டது, நாகரிகம் நாசமாகிவிட்டது, மாண்பு மரணப்படுக்கையில் அன்பு அடங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு அடுக்கு நடையை கையாண்டிருக்காரு. இப்போ அதோடு மட்டும் இல்லாம தத்துவ நடையும் வந்து கையாண்டிருக்காரு. சொல்லப்போனா என்ன அப்படி தத்துவ நடையை கையாண்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, சினமும் புயலும் ஒன்றுதான், இரண்டும் அடங்கிய பின்புதான் அவற்றின் இழப்பும் அழிவும் தெரியும் அப்படிங்கிற ஒரு தத்துவ நடை. சொல்லப்போனா இவருடைய நூல்ல நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு நடையும் கையாண்டிருக்காரு, அடுக்கு நடையும் கையாண்டிருக்காரு, தத்துவ நடையும் கையாண்டிருக்காரு. இப்ப அதோடு மட்டும் இல்லாம ஒரு கவிதை நடையும் என்ன பண்றாரு அப்படின்னா கையாண்டிருக்காரு. இப்போ ஒவ்வொரு குறளுக்கும் இறுதியில தன்னுடைய கவிதைகளை என்ன பண்றாரு அப்படின்னா கையாண்டு இருக்காரு. இப்ப கவிதைகளை என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நூலினுடைய இறுதியில சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது சினத்துக்கு சினம் அது எதையும் சாதிக்காது, சினத்தால் பயன் எதுவும் கிடையாது, நினைத்தது எதுவும் நடக்காது, நல்லதை எதையும் படைக்காது, பண்பை மனதில் அடைக்காது அப்படிங்கின்ற சினத்தை பற்றியான ஒரு செய்தியை சொல்லும்போது தன்னுடைய கவிதையும் ஒன்று பயன்படுத்தியிருக்கார். அதே போல உழைப்பை சொல்லும்போது உழைப்புக்கு உயர்வு அழைப்பு, உழைப்பு ஊக்கத்தின் விழிப்பு, உழைப்பு பிறப்பின் ஒரு உறுப்பு, உழைப்பு சமுதாயத்தின் பொறுப்பு அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய ஒரு கவிதைகளாக அந்த முடிவுகளை வந்து என்ன பண்றாரு அப்படின்னு அது கொடுத்திருக்கின்றார். இப்போ ஒற்றை இந்த நூலை முழுமையா ஆராயும் போது தெரியக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, ஒன்றை கற்றால் ஆழமாக கற்க வேண்டும். அதற்காக தான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த நூலுடைய ஆசிரியர் இரு இரு குறள்களை மட்டுமே எடுத்திருக்கின்றார். இப்ப அந்த வகையில ஆழ கற்க வேண்டும் அப்படிங்கிற இரு குறளை மட்டுமே எடுத்துக்கொண்டு கொண்டாலும் அதை ஆழமாக கற்று இருக்கின்றார். இப்ப இரண்டடியில் இருக்கக்கூடிய உலகிற்கு தேவையான அத்தனை கருத்துக்களையும் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய குறளின் மூலம் உணர்த்தியவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். இப்ப அவரில் வழிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பேராசிரியர் வே. அரங்கரசன் அவர்கள் இரு குறளில் இருக்கக்கூடிய திருக்குறள் சார்ந்த கருத்துக்கள் என்ன, அறம் சார்ந்த கருத்துக்கள் என்ன, தற்கால கருத்துக்களோடு அவை எவ்வாறு பொருந்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூல் திருக்குறள் தேனி அப்படிங்கின்ற அவர் அடைமொழியோடு அழைக்கப்படக்கூடிய அவர் இந்த நூல்ல தேனி போல ஒவ்வொரு செய்திகளாக திரட்டி இரு குறளுக்கு தற்கால செய்திகள் என்ன, வரலாற்று செய்திகள் என்ன, புராணங்கள் எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிற எல்லா செய்திகளையும் திரட்டி கொடுத்திருப்பது அப்படிங்கிறது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய முப்பாலாக இருக்கக்கூடிய இந்த நூல் சிறப்போடு அமைத்து இருக்கின்றார். நன்றி.
நன்றி நன்றி ஆ அழகேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. எப்போதும் முப்பால் ஆசிரியர் சொல்றத நீங்க சிறந்த நடையில எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. சினம் அது வந்து பிரஷர் குக்கர் போன்றது, குறளுக்கு புதிய பொருள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மற்ற நூல்ல எடுத்துக்காட்டுகளையும் நம்மளுக்கு ஆசிரியர் எடுத்திருக்காரு. சினம் கூடாது அப்படிங்கறதான் வெகுவா உணர்த்தியிருக்காரு இந்த புத்தகத்துல ஆசிரியர் நினைக்கிறேன். உழைக்க வேண்டும் சமுதாய நோக்கத்தோடையும் சொல்லியிருக்காரு. தற்கால கருத்துக்களுக்கு பொருந்தும் வகையில இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு ஆசிரியர் அப்படிங்கறதான் நாங்க உணர்றோம். நன்றி ஐயா.